ஒரு தியேட்டர்ல முப்பது வருஷமா ஒரு படம் ஒளிபரப்பாகி வருது. இந்த முப்பது வருஷமும் ஒரு பெண் தினமும் அந்த படத்தை பார்க்க தியேட்டருக்கு தவறாம போறாங்களாம். அப்படி என்ன படம் தான் அது, பார்க்கலாம். ஷாருக் கான் நடிப்புல ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு வெளியான படம் தான் தில்வாலே துல்ஹனியா லே ஜாயங்கே. இதுல கஜோல் நாயகியா நடிச்சிருப்பாங்க. நான்கு கோடி ரூபாய் பட்ஜெட்ல உருவான இந்த படம் அந்த காலகட்டத்திலேயே நூறு கோடி ரூபாய் அளவுக்கு வசூல் வேட்டை நடத்தியது. காதல் படமான இது இன்றும் பலரது உள்ளம் கவர்ந்த படமா இருக்கு. தேசிய விருது பெற்ற இந்த படம் வெளியாகி முப்பது ஆண்டுகளுக்கு மேல் ஆன நிலையில இப்போதும் மும்பையில இருக்க மராத்தா மந்திர் என்ற திரையரங்குல ஓடிட்டு இருக்காம். இப்போது வரை பால்கனி டிக்கெட் ஐம்பது ரூபாய்க்கும் ஸ்டாண்டர்ட் சீட்ஸ் முப்பது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருதாம். இந்த விலையில வேறு எந்த திரையரங்கமும் டிக்கெட் கொடுக்க முடியாது. இந்த நிலையில முப்பது ஆண்டுகளா காலையில தினமும் பதினோரு முப்பது மணிக்கு தில்வாலியே துல்ஹனியா லே ஜாயங்கே திரைப்படம் இங்க வெளியிடப்பட்டு வருதாம். கல்லூரி மாணவர்கள், காதல் ஜோடிகள், ஷாருக் கான் ரசிகர்கள் இந்த படத்தை தவறாம பார்க்க வந்துடுறாங்களாம். அதிலும் ஒரு பெண் ரசிகை கடந்த முப்பது ஆண்டுகளா இந்த தியேட்டருக்கு தவறாம வந்துடுறாங்களாம். அவங்களுக்கு மட்டும் இலவசமா டிக்கெட் வழங்கப்படுதாம். ஐநூறு இருக்கைகள் கொண்ட மராத்தா மந்திர் திரையரங்குல முப்பது ஆண்டுகளா இந்த படம் ஓடுனாலும் இப்போதும் அப்படி ஒண்ணு கூட்டம் குறையலையாம். அதிலும் நாடு முழுவதிலும் இருந்து ரசிகர்கள் இங்க வர்றாங்களாம். இதுல ஆச்சரியப்படுற விஷயம் என்னன்னா, கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு இந்த படத்தின் ஒளிபரப்பை நிறுத்துறதுக்காக திரையரங்க நிர்வாகம் முடிவெடுத்திருக்காங்க. ஆனா அதற்கு ரசிகர்கள் கடும் போராட்டமே நடத்தி எதிர்ப்பு தெரிவிச்சதால அந்த திட்டம் கைவிடப்பட்டதாம். ஷாருக் கான் சினிமா வாழ்க்கையில மிக முக்கியமான படம் தான் தில்வாலியே துல்ஹானியா லே ஜாயங்கே. தலைமுறைகள் கடந்து கொண்டாடப்படும் இந்த படம் ஒரு காவியம் என்பதுல மாற்று கருத்து இல்ல. தலைமுறைகள் கடந்து கொண்டாடப்படுற இந்த படம் ஒரு காவியம் என்பதுல மாற்று கருத்து இல்ல.